Hi friends, welcome to AKB Kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நான் எப்போவுமே எல்லா வீடியோவுக்கு கீழே இருக்கிற அதாவது அந்த கமெண்ட்டுக்கு நம்ம வந்து ரிப்ளை மேக்ஸிமம் நான் பண்ணிடுவேன். நான் பார்த்தேன்னா ஒரு ஹார்ட்டாவது போட்டு விட்ருவேன், ஓகேங்களா? ஒரு சிஸ்டர்லாம் என்ன கேட்டிருந்தாங்கன்னா, கூட்டாஞ்சோறு நீங்கள் எப்படி பண்ணுவீங்க அப்படின்னு கேட்டிருந்தாங்க. நீங்கள் கூட்டாஞ்சோறு எப்படி பண்ணுறதுன்னு சொல்லுங்கள் அப்படின்னு கேட்டிருந்தீங்க. ஸோ இன்றைக்கி நம்ம வீட்டில் வந்து அந்த பிசிபலாபாத், அதாவது கூட்டாஞ்சோறுங்கிறது வந்து எங்கள் அம்மாலாம் என்ன பண்ணுவாங்கன்னா, பானையில் பருப்பு தனியாக கொஞ்சம் வேக வச்சு சாதத்தை போட்டு, இது கூட நம்ம வீடியோ நம்ம போட்டுட்டு அப்லோட் பண்ணிட்டோம். பட் இன்றைக்கி ரொம்பவே ஈஸியாக நம்மகிட்ட உள்ளது அப்படின்னா ரொம்ப ஈஸியாக இருக்கணும். வேலைக்கு போகிறவங்களாம் ரொம்ப டக் டக்குன்னு பண்ணக்கூடியதான ஒரு ரெசிபி தான் நம்ம பண்ணுவோம். இன்றைக்கி குக்கரில் வந்து அந்த கூட்டாஞ்சோறு எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம், ஓகேங்களா? மற்றபடி எங்கள் அம்மா வச்சாங்கன்னா என்ன பண்ணுவாங்கன்னா, தேங்காய்லாம் போடுவாங்க, தேங்காய் ஜீரகம் அதெல்லாம் அரைச்சி போடுவாங்க. பட் அதெல்லாம் போடாமையே நம்ம சூப்பரான ஒரு அது என்னது சாம்பார் சாதம், இல்லைனா வந்து பிசிபலாபாத், அப்படி இல்லைன்னா கூட்டாஞ்சோறு ஏதோ ஒன்று செய்ய போகிறோம். அதுக்கு நான் ஃபஸ்ட்டில் வந்து இன்றைக்கி எடுத்துருக்கிறது ஒரு டம்ளர் அரிசியும் அரை டம்ளர் துவரம் பருப்பும் போட்டு நல்லா கழுவிட்டு ஒரு 10-15 நிமிஷத்துக்கு மேலே ஊற வச்சுருக்கேன். அதாவது இந்த வெங்காயத்தெல்லாம் உரிக்கிறதுக்கு மேலே ஊற வச்சுருக்கேன், அவ்வளோதான். இதில் ஒரு 3 டம்ளர் தண்ணி ஊற்றி ஊற வச்சுருக்கேன் கழுவிட்டு. இப்போது குக்கர் ஆன் பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்ம குக்கரில் தான் வைக்க போகிறோம். ஈஸியாக பண்ணிடலாம். நீங்கள் என்ன வேலைக்கு போனாலும் சரி ஒரு 10 நிமிஷம் தான். அதே மாதிரி இதில் வந்து காய்கறியும் நம்மகிட்ட என்ன இருக்கோ அதை போட்டால் போதும். எந்தெந்த காய்கறி போடணும்லாம் கிடையாது, எல்லா காயுமே நீங்கள் போடலாம். உங்களுக்கு என்ன காய்கறி போடணுமோ போட்டுக்கலாம். இப்போது குக்கர் சூடானோடனே ஃபஸ்ட்டு நம்ம தாளித்து விட்டுக்கிடுவோம், ஓகே? ஆயில் மட்டும் கொஞ்சம் கூட ஊற்றிக்கோங்க, அப்போ தான் வந்து ஒரு நல்ல இப்படி சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். ஒரு 2லேருந்து 3 ஸ்பூன் ஆயில் ஊற்றிக்கலாம். இப்போ வந்து எண்ணெய் சூடாயிடுச்சு. முதல்ல வந்து நம்ம கடுகு போட்டு தாளிச்சிக்கலாம். கடுகு உளுத்தம்பருப்பு போட்டுங்க, கொஞ்சமாக ஜீரகம் போட்டுக்கோங்க. இது ஒரு நல்ல ஒரு வாசனைக்காக பாருங்க கொஞ்சமாக. ஏன்னா நான் இப்போ வந்து ஒரு டம்ளர் தான் அரிசி எடுத்திருக்கேன், அதுக்கு தகுந்த மாதிரி உள்ள அளவு தான் நான் சொல்லிகிட்டு இருக்கேன். அதே மாதிரி நீங்கள் பாருங்களேன் என்னென்னலாம் போடுறேன்னு மட்டும். ஒரு சின்ன, அதாவது பல்லாரியில் ஒரு சின்ன பாதி வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை உள்ளே போட்டுக்கோங்க. கட்டாயமாக இந்த மாதிரி சின்ன வெங்காயம், அதாவது நாங்கள் சாம்பார் வெங்காயம் சொல்ல மாட்டோம், சின்ன வெங்காயமோ அது பெரிய வெங்காயமோ, சாம்பார் வெங்காயத்தில் ஒரு கைப்பிடி அளவு அதையும் முழுசாகவே போட்டுக்கோங்க. வதங்கட்டும். கூடவே கருவேப்பிலை கழுவி வச்சுருக்கிற கருவேப்பிலை, பச்சை மிளகாய் வாசனைக்காக ஒரு 2 பச்சை மிளகாய் நீளமாக கட் பண்ணி போட்டாலும் சரி, இந்த மாதிரி போட்டாலும் சரி போட்டு இதெல்லாம் ஒரு வதக்கு வதக்கலாம். இந்த வெங்காயம் கொஞ்சம் வதங்கட்டும். அதுக்குள்ளே நம்ம என்னென்ன காய்கறிலாம் கொஞ்சம் நல்லா வதங்கினா தான் நல்லாயிருக்கும். இப்போலாம் உப்பு போடக்கூடாது, கொஞ்சம் வதங்கட்டும். அடுத்து என்ன போடலான்னு பார்க்கலாம். என்கிட்ட என்னென்ன காய் இருக்குங்கிறத காமிக்கிறேன் பாருங்களேன். முதல்ல வந்து ரெண்டே ரெண்டு தக்காளி எடுத்து வச்சுருக்கேன். ஒரே ஒரு கத்திரிக்காய் போதும், ஓகே? ஒரு கத்திரிக்காய், என் பிள்ளைங்களுக்கு வந்து உருளைக்கிழங்கு ரொம்ப பிடிக்கும், அதனால் தோலை எடுத்துகிட்டு 2 உருளைக்கிழங்கு, ஒரே ஒரு சின்ன கேரட்டு, வாழைக்காய் ஒரு சின்ன வாழைக்காய், இவ்வளோ தான் நம்ம போட போகிறோம். முருங்கைக்காய் இருக்குது, பட் போட்டோன்னு வச்சுக்கோங்களேன், குக்கரில் வைக்கும்போது நார்மலாக போட்டோன்னா போட்டுக்கலாம். குக்கரில் வைக்கும்போது அது ரொம்ப குழஞ்சி அப்புறம் வந்து குச்சி குச்சாக குத்த ஆரம்பிச்சிடும், அது ஒரு மாதிரி இருக்கும். அதனால் நான் போடல. கத்திரிக்காய் வெட்டிக்கோங்க. என்னென்ன காய் இது போக நீங்கள் கருணக்கிழங்குலேருந்து எல்லா கிழங்கும் போட்டுக்கலாம். உங்களுக்கு எப்படி எப்படி தோணுதோ அது மாதிரி போட்டுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா வதங்கிடுச்சு பாருங்களேன்.
சூப்பராக வதங்கிட்டா. இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்களேன், ஒரே ஒரு 4 பூண்டை வந்து தட்டி போட்டிருக்கேன். ஏன்னா நம்ம வந்து என்னெல்லாம் போடுறோம், வாழைக்காய் போடுறோம், திரும்ப பருப்பு, உருளைக்கிழங்கு, இதெல்லாம் கொஞ்சம் கேஸ் ட்ரபிள் வரக்கூடாதுங்கிறதுக்காக ஒரு 2 பூண்டை தட்டி போட்டுக்கோங்க. ரெண்டே ரெண்டு தக்காளி நான் எடுத்து வச்சிருந்தேன் பார்த்தீங்களா, இதெல்லாம் கொஞ்சம் பெருசாகவே நீங்கள் கட் பண்ணிக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஏன்னா குக்கரில் வச்சோன்னே எல்லாமே நமக்கு நல்லா வதங்கிரும். தக்காளி போட்டோடனே கொஞ்சமாக உப்பு போட்டுக்கோங்க. ஃபஸ்ட்டில் வதங்குறதுக்காக கொஞ்சமாக உப்பு போட்டுக்கோங்க. எல்லாம் சேர்த்து ஒரு வதக்கு வதக்குங்க. இதில் பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டேஜில் நான் வந்து இங்கே பாருங்கள் எல்லா காய்கறியும் இங்கே பாருங்கள், இதை காட்டுங்கப்பா. காய்கறி எல்லாத்தையுமே இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுட்டேன். ஓகே, ஒரு வதக்கு வதக்கி விட்டுட்டு தக்காளி ஒரு 2 நிமிஷம் வதங்கட்டும். இப்போ நம்ம காய்கறி எல்லாமே அது கூட போட்டுக்கலாம், சேர்த்து போட்டு வதக்குங்க. ஒரு 2 நிமிஷம் வதங்கட்டும். இப்போ இதுக்கு முன்னாலேயே நான் வந்து என்னென்னா கொஞ்சோண்டு, ஏன்னா நம்ம தக்காளியும் போடுறோம், சின்ன இதை இவ்வளோண்டு ஒரு சின்ன சைஸு நெல்லிக்காய் அளவுக்கு புளியை ஒன்றிலேயே ஊற வச்சுருக்கேன், அதையும் நம்ம போடுவோம். கரெக்டாக கடைசியில் ஊற்றிக்கலாம். இப்போ லைட்டாக அந்த இதில் வதங்கட்டும். இப்போ ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் வதக்கியிருக்கேன், போதும். இந்த அளவுக்கு வதங்கினாலே இங்கே பாருங்களேன், இந்த தக்காளியும் ஓரளவுக்கு நல்லா வதங்க ஆரம்பிச்சுட்டு பாருங்க. இந்த அளவுக்கு வதங்கினா போதும், இதுக்கு மேலே ரொம்ப போட்டு வதக்கணும்னு அவசியம் கிடையாது. இப்போ நம்ம வந்து காரத்துக்கு தனி மிளகாய் தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம். நான் சாம்பார் பொடியும் போட போகிறேன், அதனால் ஒரு சின்ன ஸ்பூனுக்கு ஒரு ஸ்பூன் வந்து தனி மிளகாய் தூள் போட்டிருக்கேன். கொஞ்சமாக ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு. இது நீங்கள் வந்து குழம்பு மிளகாய் தூள்னு வச்சுருப்பீங்க பார்த்தீங்களா, அது போட்டுக்கிட்டாலும் ஓகே தான். சாம்பார் பொடி இப்போ போட போகிறேன். ஏன்னா சாம்பார் சாதம்னா கட்டாயமாக நம்ம வந்து சாம்பார் பொடி ஆட் பண்ணணும். இது வீட்டிலேயே செஞ்ச சாம்பார் பொடி, சின்ன ஸ்பூனுக்கு ஒரு 1.5 ஸ்பூன் போட்டுருக்கேன், அவ்வளோதான். எல்லாமே நம்ம போட்டாச்சு, பொடி எல்லாம் போட்டாச்சு. சிம்மில் போட்டுக்கோங்க. ஒரு நல்ல ஒரு வதக்கு. நான் செய்கிற இதே மெத்தடில் செய்யுங்க, அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கும். மஞ்சத்தூள் அவ்வளோதான். எல்லாம் நம்ம இப்போ வந்து சகலமும் போட்டாச்சா. இப்படி ஒரு வதக்கு வதக்கி கொடுங்க. இப்போ என்னென்னா நான் வந்து எடுத்து வச்சுருக்கிறது இங்கே பாருங்களேன், 3 டம்ளர் தண்ணி ஊற்றி நான் ஊற வச்சுருக்கேன் ஃபஸ்ட்லேயே. அப்புறம் இந்த பாத்திரம் காணுமா, குக்கர் காணாதோ, அப்படியே ஊற்றிடுங்க. காணாது போலப்பா, தண்ணி நிறைய ஊற்றினா தான் நல்லாயிருக்கும். இப்போ நம்ம 3 டம்ளர் தண்ணி ஊற்றி நான் வந்து ஊற வச்சு வச்சுருந்தேன், நல்லா கழுவிட்டு. ஸோ அதை முதல்ல ஊற்றிட்டேன்னா இப்போ கொஞ்சமாக புளியும் ஊற்ற போகிறேன். பாருங்க, புளி கரைச்சி வச்சுருக்கேன், அதையும் நீங்கள் கொஞ்சம் வந்து ஒரு 1/2 டம்ளர் அளவு இருக்கும், அதையும் ஊற்றிக்கோங்க. கட்டாயமாக இன்னும் ஒரு 2 டம்ளர் தண்ணி ஊற்றினா தான் நல்லா இதாக இருக்கும்ப்பா. இப்போ 3 4 ஒரு 5 டம்ளர் தண்ணி ஊற்றுனீங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். ஓகேங்களா? சரி, ட்ரை பண்ணலாம். இந்த குக்கர்லேயே நான் வச்சு முடிக்கிறேன். இப்போ வந்து நமக்கு உப்பு காணாது. ஸோ இந்த அளவுக்கு உப்பு போட்டிருக்கேன்.
நல்ல ஒரு கொதி வரட்டும், நம்ம குக்கரை மூடிக்கலாம். இப்போ நம்முடைய சாம்பார் சாதம் பார்த்தீங்கன்னா இப்போ நல்லா தகதகன்னு எப்படி பாருங்களேன், நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு பாருங்க. நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிட்டா இப்போ இந்த ஸ்டேஜ் நமக்கு சூப்பரான ஸ்டேஜ். ஆனால் ஆக்சுவலாக நான் வந்து ரொம்ப சின்ன குக்கர் வச்சுட்டேன். நீங்கள் வைக்கும்போது கொஞ்சம் பெரிய குக்கராக வச்சுக்கோங்க. ஐயோ இப்போ வந்து மூடிட்டு விசில் போட்டுக்கலாம். நான் எப்பவும் சொல்கிறது தான், விசில் வந்து சிங்கிள் விசில் வந்தோடனே நான் சிம் பண்ணி 7 மினிட்ஸில் கரெக்டாக ஆஃப் பண்ணுவேன். நீங்கள் உங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி பண்ணிக்கோங்க உங்கள் உங்கள் குக்கருக்கு. இது வந்து எனக்கு எப்படினாலும் தண்ணி வெளியில் வரும்னு ஒரு பயம் இருக்குது. ஸோ இந்த பாருங்களேன், டிஷ்யூ பேப்பர் இந்த மாதிரி மேலே போட்டு விட்டுருது. ஏன்னா அப்படின்னு வச்சுக்கோங்க, வந்துச்சுனாலும் இதே அப்சர்வ் பண்ணிக்கணும். அதுக்காக இது ஒரு சின்ன டெக்னிக். ஏன்னா நிறைய தண்ணி வச்சுருக்கேன்னா கட்டாயமாக அது வந்து விசிலிருந்து வெளில வரக்கூடாது. வந்துச்சுனாலும் இதோட அப்படின்னு நின்றுட்டோம். இப்போது நம்ம குக்கரில் ஒரு விசில் வர்றதுக்கு வெயிட் பண்ணிவிட்டு ஆஃப் பண்ணதுக்கப்புறமா உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ நமக்கு வந்து ஸ்டீம்லாம் நல்லா போயிடுச்சு. கரெக்டாக 7 மினிட்ஸ் வச்சு நம்ம ஆஃப் பண்ணியாச்சு. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இன்னுமே நம்ம தண்ணி வச்சுருக்கணும்ப்பா. பட் இது சூடாக சாப்பிட்றதுக்கு உங்களுக்கு இந்த கன்சிஸ்டன்சி எனக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ நான் வந்து சுட சுட என் பிள்ளைகளுக்கு கொடுக்க போகிறேன். பட் இன்னும் கொஞ்சம் நேரம் வச்சு நீங்கள் சாப்பிட்றதா இருந்தால் இன்னும் கூட ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றிக்கோங்க, ஓகேங்களா? அந்த அரிசியை பொறுத்து. பட் எனக்கு பாருங்கள் இந்த கன்சிஸ்டன்சி கரெக்டாக தான் இருக்குது. அப்படி இல்லை உங்களுக்கு டக்குன்னு சாப்பிட்றதா இருந்தால் இது ரொம்ப சூப்பராக இருக்கும். கடைசியாக கொஞ்சமாக கொத்தமல்லி தூவிக்கோங்க. எதுக்கு நான் கொஞ்சம் தண்ணியை குறைச்சி ஊற்றுனேன்னா குக்கர் கொஞ்சம் சின்னதாகி போச்சா, அதனால் கொஞ்சம் பயமாயிடுச்சு. ஒரு 2 ஸ்பூன் அப்படியே ஒரு நெய்யை கொஞ்சம் அப்படியே ஊற்றிக்கோங்க. நெய் வந்து ஊற்றுனீங்கன்னா அப்படியே ஒரு வாசனையோட செம்மையாக இருக்கும். இங்கே பாருங்கள், இந்த சைடில் பாருங்கள், அதுக்குள்ளே நாங்கள் ஆம்லேட்லாம் போட்டோம் பாருங்கள். சூப்பராக ஆம்லேட் ரெடி ஆயிடுச்சு. ஒரு அப்பளம், அப்படி இல்லைன்னா பொட்டேட்டோ சிப்ஸு, அவ்வளோதான் நம்மளோட அட்டகாசமான இந்த சாம்பார் சாதம். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா என்ன பண்ணியிருக்கோம், ஒன்றுமே கிடையாது, வேலையே கிடையாது சொல்ல போனால். வெறும் குக்கரில் போட்டு நம்ம ஆஃப் பண்ணியிருக்கோம், அவ்வளோதான். நம்ம சாப்பிட்டு டேஸ்ட் பார்த்துக்கலாம். ஓகே, செம்ம சூப்பர். திரும்பவும் சொல்கிறேன், இப்போ வந்து எனக்கு இந்த கன்சிஸ்டன்சி கரெக்டாக இருக்குது. நீங்கள் கட்டாயமாக ஒரு டம்ளர் வந்து தண்ணி கூட ஊற்றிக்கோங்க, அப்படின்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். நான் குக்கர் சின்னதுங்கிறதுக்காக கொஞ்சம் இதாக வச்சுட்டேன். கூடவே நான் வந்து அப்பளம் பொரிச்சிருக்கேன். ஓகே, இது கூட நீங்கள் பொட்டேட்டோ சிப்ஸ் வேணாலும் வச்சுக்கோங்க. நான் அப்பளம் ஏற்கனவே பொரிச்சு வச்சுட்டேன். இது கூட அப்பளம் வச்சுக்கோங்க. அதே மாதிரி மாங்காய் ஊறுகாய் வச்சுருக்கேன். இது எல்லாமே சூப்பர் காம்பினேஷனில் இருக்கும். இது வீட்லேயே நம்ம செஞ்ச மாங்காய் ஊறுகாவையும் கொஞ்சம் நீங்கள் வச்சுக்கோங்க. சூடாக இருக்குது பாருங்க. இந்த மாதிரி கன்சிஸ்டன்சி இந்த மாதிரி உங்களுக்கு வந்துடும். நெய் ஊற்றிருக்கிறதுக்கும் ரொம்ப சூப்பராக இருக்குது வாசனையே. ஆனால் சரியான சூடு வேறு இருக்கு. அந்த நெய் வாசனையே இங்கே வரைக்கும் அடிக்குது.
கட்டாயமாக நான் சொன்னேன் இதே மெத்தடில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப அல்டிமேட்டாக இருக்கும். திரும்ப திரும்ப நீங்கள் தான் செய்வீங்க. பிள்ளைங்களுக்கு லஞ்ச் பாக்ஸாக இருக்கட்டும், நீங்கள் ஆஃபீஸ்க்கு போகிறவங்களா இருக்கட்டும், யாருக்கு செஞ்சாலும் சூப்பராக இருக்கும். வேறு லெவல்னு சொல்லுவாங்க தெரியுமா, அந்த மாதிரி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. கட்டாயமாக ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் கிளாட் ஃபேஷனையும் AKB Kitchen subscribe பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.